இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள், அழைப்பு என்ற ஒரு வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நியாயாதிபதியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, எழுந்திருக்க அழைப்பு, எழுந்திருங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கிதியோன் கர்த்தருடைய திட்டத்தின்படி 300 பேரை தெரிந்து கொண்டார் என்பதை நாம் கடந்த நாளிலே தியானித்தோம். இந்த 300 பேரை கொண்டு மீதியானியரை, அமலேக்கியரை, கிழக்கத்திய புத்திரர்களை முறிய அடிப்பது ஆண்டவருடைய திட்டம் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்பொழுது ஒருவன், இதோ ஒரு சொப்பனம் கண்டேன், சுட்டிருந்த வாற்கோதுமையின் அப்பம் மீதியானியரின் பாளையத்திற்குள் உருண்டு வந்து அது கூடாரத்தை கவிழ்த்து போட்டது என்று சொன்னபோது கிதியோன் சொல்லுகிறார், எழுந்திருங்கள், கர்த்தர் மீதியானியரின் பாளையத்தை நம் கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி 300 பேரை 3 பிரிவுகளாக பிரித்து கிதியோன் பாளையத்திற்கு முன்னணிக்கு வந்து எக்காளம் ஊதினார்கள். அப்படி எக்காளம் ஊதின போது நப்தலி மனுஷரும் ஆசேர் மனுஷரும் மனாசேயின் சகல மனுஷருமாகிய இஸ்ரவேலர்கள் கூடி வந்து மீதியானியரை பின்தொடர்ந்து வெட்டி போட்டார்கள் என்பதை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே மனுஷர் நித்திரை பண்ணுகையில் ஒருவேளை பிசாசானவன் களைகளை விதைக்கிறான் என்பதை நாம் சுவிசேஷ வாக்கியத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தரால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் அழைப்பை பெற்றவர்கள் அயர்ந்த நித்திரையாய் காணப்படுகையிலே சத்துரு துரிதமாக வேலை செய்வதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் தேவனுடைய ராஜ்யத்திற்காக எழுந்திருக்க வேண்டும்.
தேவனுடைய சித்தத்தை அறியும்படியாய் எழுந்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நாம் எழுந்திருந்து சத்துருவின் அந்தகார கிரியைகளை முறியடிக்கிறவர்களாக நாம் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு விசுவாச கூட்டத்தாரையே நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் வஞ்சிக்கப்படுவதை நாம் பார்க்க முடியும். அநேகர் நூதனமான போதனைகளினாலே ஜனங்களை கவிழ்த்து போடுவதை நாம் பார்க்க முடியும். தேவனை அறியாத ஜனங்கள் ஒருவேளை அழிவுக்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கிற அல்லது நித்திய மரணத்திற்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கிற காட்சியை நாம் காண முடியும். இந்த செயல்பாடுகளுக்கெல்லாம் காரணம் என்னவென்றால், சத்துருவாகிய பொல்லாத பிசாசானவன் ஜனங்களை வஞ்சிக்கிறவனாக காணப்படுகிறான். வேதம் சொல்லுகிறது, கூடுமான மட்டும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்படுவார்கள் என்ற வசனத்தின்படியே ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு முன்பதாக அநேக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அநேக பரிசுத்த அழைப்புக்கென்று அழைக்கப்பட்டவர்கள் உலகத்தோடு கூட ஒட்டி வாழுகின்ற உலகத்திற்குள்ளே கிடக்கின்ற காட்சியை நாம் தெளிவாய் அறிந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சமகாலத்திலே நாமினல் கிறிஸ்டியன், பேர் கிறிஸ்தவராக வாழுகின்ற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். அதிலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் உண்டு, அழைப்பை பெற்றவர்கள் உண்டு. அவர்களும் கூட ஒருவேளை தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அல்லது ஜெபிக்கின்ற இடத்திலே நித்திரை பண்ணுகிறதை நாம் கண்கூடாய் பார்த்திருக்க முடியும். எனவேதான் ஆண்டவர் கிதியோன் மூலமாய் சொல்லுகின்ற பொழுது எழுந்திருங்கள் என்று சொல்லுகிறார். எழுந்திருங்கள் என்று சொல்லுகிறார். நித்திரையை விட்டு நீங்கள் எழுந்திருங்கள். சிலர் கனநித்திரையின் ஆவியினாலே பிடிக்கப்பட்டிருப்பதை நாம் காண முடியும். ஆனால் கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிலரையாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரட்சித்துக் கொள்ளும்படியாய் நாம் கர்த்தருக்கு முன்பதாக எழுந்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு முன்பதாக முழங்கால் யுத்தம் செய்வதற்காக நாம் எழுந்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே, கர்த்தரால் அழைப்பை பெற்றவர்களே, ஒருவேளை நீங்கள் இந்த உலகத்திற்குள்ளே ஒத்த வேஷம் தரித்து வாழுகின்ற அந்த நிலைப்பாட்டிலே காணப்பட்டால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எழுந்திருங்கள் என்று சொல்லுகிறார். எழுந்திருங்கள். தேசத்தின் ஜனங்கள் தேவனன்றி அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கர்த்தராகிய ஆண்டவர் மீட்கும் பொருளாய் நீங்கள் முழங்காலிலே நின்று யுத்தம் பண்ணும்படியாய் ஆண்டவர் நம்மை எழுந்திருங்கள் என்று சொல்லுகிறார். பாவத்தில் விழுந்து கிடந்தது போதும், பரிசுத்தத்திற்காக எழுந்திருங்கள். உலக பொருளாசைக்காக ஓடினது போதும், இயேசுவுக்காக எழுந்திருங்கள். ஒருவேளை பதவி, அந்தஸ்து, பணம் என்று சொல்லி நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தது போதும், இவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவுக்காக எழுந்திருங்கள். தேசத்தின் ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாய், தேசத்தின் ஜனங்கள் அந்தகார பிடியிலிருந்து விடுவிக்கப்படும்படியாய் நீங்கள் எழுந்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் சாத்தானின் தலையை நசுக்கினார் என்ற வார்த்தையின்படியே நீங்கள் எழுந்திருந்து விழித்து ஜெபிக்கின்ற பொழுது சத்துருவின் தலையை நசுக்கி போடுகிறீர்கள். அநேக ஜனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே விடுதலையாக்கப்படுகின்ற காட்சியை நாம் பார்க்க முடியும். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் நம்மை எழுந்திருக்கும்படியாய் அழைக்கிறார். கிதியோன் எழுந்திருங்கள் என்று சொன்னான். கிதியோனோடு கூட ஆசேர், மனாசே, நப்தலி ஜனங்கள் கூட்டத்தார் சேர்ந்து கொண்டார்கள். மீதியானியரை துரத்தினார்கள் என்று நாம் பரிசுத்த வாக்கியத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சிலராய் கூடி அல்லது நூறு நூறு பேராய் கூடி யுத்தம் பண்ணுவது அவசியம். ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், 50 நீதிமான்கள் இருந்தால் 50 பேராய் கூடி இயேசுவின் நாமத்திற்காக நிற்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இன்னும் ஆசேர், இன்னும் ஒருவேளை மனாசே கோத்திரம், நப்தலி, இவையெல்லாம் எதை குறிக்கிறது என்றால், கர்த்தருடைய ஜனங்கள் ஆங்காங்கே எழுந்திருந்து முழங்காலில் நின்று கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் சத்துருக்களின் பிடியில் இருக்கிற, அந்தகார வல்லமையின் பிடியில் இருக்கிற ஜனங்களை விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார். நாம் அந்தகார வல்லமைகளை துரத்திவிட ஆண்டவர் நம்மை எழுந்திருக்கும்படியாய் அழைக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்ட அனுபவத்தை பெற்றிருக்கிறோம்? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் நம்மை எழுந்திருக்க, விழித்திருக்க அழைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் நித்திரையிலிருந்து எழுந்திருப்போம். தேவனுடைய ராஜ்யத்திற்காக தீவிரமாய் செயல்படுவோம். கர்த்தர் உங்களோடு கிடந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன், ஆமீன்.